இன்றைக்கான ப்ரொமோ உண்மையாகவே வேறு லெவல் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாகவே ப்ரொமோ சூப்பர்னே சொல்லலாம். உண்மையாகவே நம்ம விஜயோட ஆக்டிங் செம்ம மாஸ்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அழகாக வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதை நடிப்புனே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ரியலாக இருக்குது. நம்ம காவேரியை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறையா விஷயங்களை நம்ம விஜய் வந்து செஞ்சுருக்கிறாரு. இன்றைக்கான ப்ரொமோலையுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான். ஆனால் நம்ம கங்கா க நம்ம விஜய் பண்ணதில் கங்கா கண்ணே கலங்கிருச்சுன்னா பாருங்களேன், அப்போ வந்து அவங்க மனசெல்லாம் எந்த அளவுக்கு வந்து மாற்றுறதுக்கு நம்ம விஜய் வந்து ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்துலேயே வந்து நம்ம கங்கா குமரன் ரெண்டு பேருமே வந்து விஜயோட ஒரு நல்ல மனசை புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆல்ரெடி விஜய் மேலே இருக்கிற கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கங்கா குமரன் கிட்ட வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வந்தது. இன்றைக்கான ப்ரொமோவில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அப்கமிங் எபிசோடில் கண்டிப்பாக கோவமே இல்லாமல் நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம கங்கா குமரனே ஹெல்ப் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம குமரனுக்கு வந்து அமௌண்ட் வரதா இருந்துச்சுல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறாரு. இப்போ ஒரு பெரிய கடை வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வருது போல். அதை வந்து இப்போ அவர் நார்மலாக ஒரு டெய்லரிங் ஷாப் தான் வச்சுருக்கிறாரு. இப்போ அதை ஒரு டிசைனர் ஸ்டூடியோவாக மாற்றலாம் சொல்லிட்டு வந்து நம்ம குமரன் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு. அதை தான் இங்கே வீட்டில் எல்லார் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நான் பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கேன், உங்களோட ஒப்பீனியன் என்ன அந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருக்கிறாங்க. இங்கே சாரதாமாக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே விஜய் இங்கே சாரி காவேரி இருந்துக்கிட்டு அதுக்கு ஒரு ரொம்பவே சூப்பரான ஐடியா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து இதுக்கு ஒரு நல்ல மாடலாக வந்து நம்ம ரெடி பண்ணணும், அப்போ தான் இன்னுமே வந்து நம்ம ஷாப்பை வந்து நல்லா டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே அதுக்கான ஏற்பாடு தான் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து நடந்துகிட்ருக்கு. ஒரு ஒரு ஆளையாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஃபோட்டோஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. யாருமே வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகலை, அந்தளவுக்கு ஒர்த்தாக இல்லை. இதுக்காக வந்து ஆட்லாம் கொடுக்குறாங்க நியூஸ் பேப்பரில், இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஆள் தேவை மாடலிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் நம்ம விஜய் காதுக்குமே போகுது. அவர் சும்மாவா இருப்பார்? சும்மாவே எப்பட்றா வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சிட்டு இருந்தார். இது அவருக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒன்று ஆயிடுச்சு. அதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கலந்துக்கிறதுக்காக இவருமே போகிறாரு. விஜய் அந்த இடத்துல ஸ்டுடியோவில் பார்த்ததுமே இங்கே காவேரிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிடிக்காத மாதிரியே கொஞ்சம் சீன் போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நான் நானும் மாடலிங்க்கு தான் வந்திருக்கிறேன், என்னையும் ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு செம்ம போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இங்கே கேமரா மேன் கூட பார்த்தீங்கன்னா இவர் செம்ம ஹீரோவாக இருக்கிறாரு, இவரே வந்து கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், இவரை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு இப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும், என்ன தான் பிரச்சனை, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு காவேரி தாங்க வேணும், அதாவது உங்கள் தங்கச்சி தாங்க எனக்கு வேணும், எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே அப்படியே லவ்வை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது அவ்வளோ அழகாக. இதை கேட்ட நம்ம கங்கா அப்படியே பார்த்தீங்கன்னா ஆடி போயிடுறாங்க. ஆனால் அவங்க கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணீர் மல்க நிற்குது. ஏன்னா விஜய் வந்து இந்த அளவுக்கு காவேரி மேலே காதல் வச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்களா, இல்லை அந்த இடத்துல வேறு எதுவும் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. கண்டிப்பாக விஜய் பேசினதுக்கப்புறம் தான் அவங்க கண் கலங்கி நின்னாங்க. இதுக்கப்புறமாச்சும் நம்ம கங்கா நம்ம விஜயோட நல்ல மனசை புரிஞ்சுக்கணும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நம்ம கங்கா குமரன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நமக்கு விஜய் காவேரி சேர்த்து வைக்கிறதுக்கு எதுனாலும் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ குமரனுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லெவலுக்கு வர போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு டெய்லர் ஷாப்பில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஒரு டிசைனர் ஸ்டூடியோவாக மாற்றுறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போக தான் போகிறாங்க. இதுலேயும் குமரனுக்குமே நம்ம காவேரி சந்தோஷமாக இருக்கணும், அவள் லைஃப்பை வந்து நல்லபடியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருமே பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ காவேரிக்காக இந்த மாதிரிலாம் நம்ம விஜய் பண்ணும்போது அவங்க கண்டிப்பாக வந்து நினைப்பாங்க, கா விஜயோட காதல் பொய் இல்லை, கண்டிப்பாக வந்து உண்மையாகவே காவேரி மேலே அவர் வந்து காதல் வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் நம்ம கங்கா குமரனே வந்து சேர்த்து வைக்கலாம். இங்கே பாட்டியோட மனசுமே மாறிடுச்சு. இன்னும் மீதம் இருக்கிறது நம்ம சாரதாவோட மனசு மட்டும்தான். அப்கமிங் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் நிவின் யமுனா என்ட்ரி கூட வர வாய்ப்பு இருக்குது. அவங்களையும் ரொம்ப நாள் காணாம். யமுனா வந்ததுன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு இரிட்டேட்டிங் தான் ஆகும். அவங்க வராமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது தான். வந்தால் ஐயோ அவங்க ஒரு பக்கம் டென்ஷன் ஆகிட்டே ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க.